இவன் என்னத்துக்கு இவ்வளோ காலில் வரானே தெரியலையே.
எங்கடி போயிட்டான்? எங்கடி போயிட்டான்? என்னடி நினைச்சுங்கிறான்? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுங்கிறானா? எதுக்குடி இப்படி அடிச்சானா? என்னத்துக்கு அடிச்சானா? என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுங்கிறானா? ஆ இருடி, அப்பனுக்கு போன் பண்ற இருடி. இப்போ பத்து பேரை கூப்பிட்டு அவனை அடிச்சாதாண்டி அவன் அடங்குவான். என்ன நினைச்சுங்கிறான்? ராத்திரியெல்லாம் அடிச்சானாமே நீ வந்து சொல்லாது எதுவுமே சொல்லாம சொல்லாம மூடி மறைச்சினே இரு. நீ எத்தனை அடிக்கடி தாங்குவ? ஆ நாக்கரன் தானே உன்னை கட்டின்னு வந்தான். என்னடி நினைச்சுங்கிறான் அவன்? இருடி. ஏன்
அக்கா கம்முன்னு இருக்கா, அக்கா கம்முன்னு இருக்கா, அக்கா அப்புறம் பேசிக்கலாம், கம்முன்னு இருக்கா.
ஏன்டி கம்முனுக்கு சொல்ற? எதுக்கு கம்முனுக்கு சொல்ற நீ? ஏன் நான் பேசக்கூடாதா? நான் பேசக்கூடாதா? வரட்டுடி, என் மண்டைய பொழக்கண்டி இன்னைக்கு அவனை. என்னடி நினைச்சுங்கிறான் அவன்?
சரி சரி கம்முன்னு இருக்கா, அப்புறமா பேசிக்கலாம்.
வாங்க, எப்போ வந்தீங்க? ஏதோ பேசியிருந்தீங்க.
என்ன கொடுமை சார் இது!
வாங்க. ஆ எங்க இருக்கிறீங்க? உள்ள வந்தீங்களா? என்ன பண்றீங்க? ஆ இல்ல அவ ஏதோ சண்டை போட்டான்னு சொன்னாங்க, அதான் என்னன்னு கேட்டு போலான்னு வந்தா நீ கம்முனுக்குற. உன் உன்கிட்ட போய் அவ சண்டை போட்டலா? அவளுக்கு எவ்வளவு கொழுப்புக்கணும். நீ வந்து என்கிட்ட சொல்ல மாட்டியா? நான் இங்கதான் இருக்கிறான் சொல்லியிருந்தா என்னன்னு அவளை கேட்டுக்க மாட்டேனா?
நீ தானே நல்லா கேட்குவ.
ஆ சரி சரி, எனக்கு வீட்டுல வேற வேலை இருக்குது, புள்ளிங்க எல்லாம் வேற பாத்துனுங்கிறாங்க. என்ன பண்றா இவங்க உங்ககிட்ட சண்டை போட்டான்னு சொன்னாங்க, அதான் என்ன நீ என்ன பண்றன்னு பாத்துன்னு போலான்னு வந்தான். எதா இருந்தாலும் நீ சொல்லு, நான் வந்து பேசிக்கிறேன். அவ அப்படிதான் சண்டை போடுவா. சரி
எப்பா சாமி, நல்ல வேளை இவங்காட்டேருந்து தப்பிச்சுக்கணும். இவன் கூட யார் குடிக்காரங்க கூட போய் யார் ஓடியாடுவாங்க? எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறது இல்லாமல் பெட்ரோலை ஊற்றிட்டு போகிறாளே பாவி.
புடி புடி.
வா, உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு.
இல்லை மாமா, அது வந்து மாமா, இல்லை மாமா.